மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் வாங்குறதுக்கு அவ அவ 1000 நரகத்தை அனுபவிச்சிட்டு இருக்கான்.
நீ போமா.
டாக்டருக்கு படிக்கணுங்கிறது அதோட ஆசை இல்ல, கனவு, லட்சியம்.
Chennai Patrika நேயர்களுக்கு வணக்கம். சினிமா செய்திகள் வாசிப்பது Chennai Patrika Shivaji. டைரக்டராகும் நடிகர் ஜெயம் ரவி. இப்பொழுது ஜெயம் ரவி நிறைய படங்களில் நடிச்சுக்கிட்டு வராரு. இருந்தாலும் அவருக்கும் டைரக்டராகணும்னு ஆசை இருக்குதுன்னு சொல்கிறாரு. அதுக்காக அவர் 3 கதைகள் தயார் செய்துள்ளாராம். அதில் ஒரு கதையை யோகி பாபு நடிக்க உருவாக்கி உள்ளேன், இன்னொரு கதையில் நானும், மற்றொரு கதையில் வேறு நடிகரோ நடிக்கும் வகையில் தயார் செய்து வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கார். நேரம் அமையும் போது படத்தை இயக்குவேன்னு சொல்லியிருக்கார். சந்தோஷம். நீங்கள் இயக்குனராக சென்னை பத்திரிகாவின் மனம் திறந்த பாராட்டுக்கள். அதிரடி போலீஸ் அதிகாரியாக தீபிகா படுகோனே. இந்தி திரையுலகில் முன்னணி நடிகையாக இருப்பவர் தீபிகா படுகோனே. ஷாருக் கானுடன் இவர் நடித்த ஜவான், பதான் ஆகிய படங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்று கோடிக்கணக்கில் வசூலையும் வாரி குவித்தது. சமீபத்தில் ஹிருத்திக் ரோஷன் ஃபைட்டர் படம் சர்வதேச அளவில் சாதனை படைத்தது. படத்தில் விமானப்படை அதிகாரி வேடத்தில் நடித்திருந்தார். மேலும் பிகினி உடையில் ரித்திக் ரோஷனுடன் நடித்த நெருக்கமான காட்சிகள் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. நடிகர் ரன்வீர் சிங்கை திருமணம் செய்து கொண்ட தீபிகா படுகோனே தற்போது கர்ப்பமாயிருக்கிறார். இந்நிலையில் அவர் சிங்கம் அகைன்ற படத்தில் போலீஸ் அதிகாரி வேடத்தில் நடித்திருக்கிறார். தீபிகா படுகோனே காட்சிகள் சமூக வலைதளத்தில் படக்குழு சார்பில் வெளியிடப்பட்டது. அவரது தோற்றம் பார்ப்பதற்கு வைஜெயந்தி IPS போல் உள்ளது. இந்த புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். வாடகை தாய் குழந்தையா சர்ச்சையில் தீபிகா படுகோனே. சில மாதங்களுக்கு முன்பு செப்டம்பர் மாதம் குழந்தையை எதிர்பார்க்கிறோம்னு தீபிகா படுகோனேவும் ரன்வீர் சிங்கும் அறிவித்தாங்க. கர்ப்பமாக இருப்பதாக தெரிவித்ததிலிருந்து தீபிகா படுகோனே பொது நிகழ்ச்சிகளில் வயிற்றை மறைக்க தளர்வான உடைகளையே அணிந்து வந்தார். இந்நிலையில் தீபிகா படுகோனே வயிற்றை பார்த்த ரசிகர்கள் தீபிகா படுகோனேவுக்கு 5 மாதம் ஆகிற நிலையிலும் அவருக்கு பெரிதா தெரியவில்லை. இந்நிலையில் தீபிகா படுகோனே வயிற்றை பார்த்த ரசிகர்கள் தீபிகா படுகோனேவுக்கு 5 மாதம் ஆகிற நிலையிலும் அவருடைய வயிறு பெருசாக தெரியவில்லை. ஒருவேளை வாடகை தாய் மூலம் தீபிகா படுகோனே குழந்தையை பெற்றுக்கொள்கிறாரா அல்லது உண்மையை மறைக்கிறாரான்னு கேள்வி எழுப்பி சர்ச்சையை பதிவிட்டு வராங்க. ரெண்டு செய்திகளும் வெவ்வேறு காலகட்டத்தில் வந்தது. ஆனாலும் ரெண்டு செய்திகளுக்கும் தொடர்பு இருக்குன்னு ரசிகர்கள் எப்படியெல்லாம் கணக்கு போட்டிருக்காங்க பாருங்க. மீண்டும் அடுத்த சினிமா செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Chennai Patrika TV நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு ரீச் ஆகும்.
நானா உன்னை கொன்னேன்னு வச்சுக்க, இந்த நிதியாண்டின் சிறந்த கேவலமான சாவு உந்தா இருக்கும்.